வடமாநிலங்களை தேர்தல் பொறுத்தவரை ஒருத்தர் வந்து எட்டு தடவை ஓட்டப்பட்டிருக்கா தேர்தல் ஆணையம் கண்டிக்கல அதே போல அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம் கண்டிக்கல அந்த மட்டும் இல்ல இங்கேயும் அப்படித்தான் இருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் எப்படி இருக்குதுங்க இன்னைக்கு ரெண்டு பேர் ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு ஓட்டுருக்குன்னா ஒருத்தருக்கு ஓட்டு இல்ல ஒருத்தருக்கு இருக்கு டபுள் என்ட்ரின்னு பல பேர்த்த நீக்கிட்டாங்க குறிப்பா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க அது கோவை மாவட்டத்துல பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது அதே வீட்டில் வசிக்கிறாங்க அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கியிருக்கிறாங்க பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டாங்க ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூத்தம் பாக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க ஆனால் அதுலேயே மிகப்பெரிய குளறுபடியாக இருக்குது இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளோ வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பாங்க ஆனால் இப்போ அறிவிப்பிலேயே பல குளறுபடி இருக்குது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டுருக்குது அதோடு அங்கங்கே இந்த வா தேர்தல் எண்ணும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா சிசிடிவி கேமரா இயங்காத போகுது இதுவரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை இதற்கு முன்னும் தேர்தல் நடந்திருக்குது வாக்கு இன்னும் மையத்தில் அங்கங்கே பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா முழுமையாக இயங்கி எந்த தடைப தடையும் இல்லாமல் ஆனால் இந்த ஆட்சியிலும் சரி இந்த தேர்தல் ஆணையமும் என்ன செய்ய தெரியல இதே போல காங்கிரஸ் நானூறு சீட்டு ஜெயிக்கிறோம் அதே போல பிஜேபி நானூறு சீட்டு எல்லாம் நாலாம் தேதி தெரியும் எத்தனை சீட் ஜெய்க்கும் அது வரைக்கும் அவர்களும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்கள் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்திலும் வெற்றி பெற நல்ல வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது வணக்கம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க